Welcome to Trichy property. இப்போ நம்ம எக்ஸாக்டாக எங்கே நிற்கிறோம்னா ஸ்டேட் பேங்க் காலனியில் நிற்கிறோம். அதாவது லிங்கம் நகர் மெயின் ரோட்டில் நிற்கிறோம். இங்கே வந்து ஸ்டேட் பேங்க் காலனின்னு ஒரு ஏரியா இருக்குது. இந்த ஸ்டேட் பேங்க் காலனி உள்ள நுழைஞ்சோடனே ஜாய் எஸ்டேட்னு அதோடைய எக்ஸ்டென்ஷனாக உள்ள போவோம். அதுக்குள்ளே நம்ம ஒரு லேஅவுட்டை பார்க்கறதுக்காக போகிறோம். லேஅவுட்டில் ஒரு பிளாட் வந்து சேல்ஸ்க்கு வருது. கம்மியான பட்ஜெட் வருது. இந்த ஏரியாலாம் இடம் கிடைக்கிறது ரொம்ப கொஞ்சம் சிரமமாக இருக்குது. இப்போ 1800 சதுரடி கொண்ட வடக்கு பார்த்த பிளாட் ஒன்று விலைக்கு வருது. அதை பார்க்கறதுக்காக வந்துட்டு இருக்கோம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்குது ஸ்டேட் பேங்க் காலனி. இந்த வழியாக தான் நம்ம போகணும். நீங்கள் விற்கணும்னு நினைக்கிற உங்களுடைய சொத்துக்களை எங்களுடைய Trichy property மூலமாக விற்பனை செய்யறதுக்கும் அல்லது புதிதாக சொத்துக்கள் வாங்குறதுக்கும் கீழே கொடுத்துக்க நம்பரில் எங்களை எப்போ வேணாலும் கனெக்ட் பண்ணலாம். இப்போ நம்ம பார்க்க போகிற பிளாட்டு இந்த வழியாக தான் போய் பார்க்கணும். இது வந்து state bank colony. State bank colony முடிஞ்சதுக்கப்புறம் ஜாய் எஸ்டேட் வரும். ஜாய் எஸ்டேட்டுக்கு அடுத்ததாக தான் அண்ணாமலையார் நகர்னு ஒன்று இருக்குது. அதில் தான் நம்ம பிளாட்டை பார்க்க போகிறோம். இங்கே பக்கத்தில் ஸ்கூலு, காலேஜஸ், மருத்துவம் எல்லாம் பக்கத்தில் இருக்கும். ஃபிஷ் மார்க்கெட்டு பக்கத்துலேயே இருக்குது. ஸோ இப்போ நம்ம ஸ்பாட்டுக்கு வந்துட்டோம். இது முதல் பிளாட்டு. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்க வீடு முதல் பிளாட்டு, இந்த ஃபர்ஸ்ட் பிளாட்டு. இதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா ஒருத்தவங்க வீடு கட்ட போகிறாங்க. இதுக்கு அடுத்தது 3 பிளாட்டும் ஒரே ஓனரோடது. இப்போ நம்ம இந்த முள்ளுவெளி போட்டிருக்கு இல்லையா, இது வந்து மூணும் ஒரே ஓனரோட. இதுக்கு அடுத்த பிளாட் தான் நம்ம பார்க்க வந்திருக்கோம். அந்த அங்கே தான் இருக்குது. வடக்கு பார்த்த மாதிரி இருக்கும். 1800 சதுரடி. இந்த பிளாட்டை வாங்கி நம்ம வீடு கட்டினா நம்ம 50லேருந்து 55 லட்சத்துக்குள்ளே வீடை கம்ப்ளீட் பண்ணிடலாம். வீடு இது ஒரு அத்துக்கல், அது பின்னாடி ஒரு அத்துக்கல் இருக்குது. 1800 சதுரடி. இது இந்த இடத்துல விலை அதிகமான விலை போயிட்டு இருக்கு. 3000 3100 போயிட்டு இருக்கு. ஆனால் இவங்க 2300க்கு தரேன்றாங்க. DTP approve plot. So கம்மியான பட்ஜெட்டில் வந்திருக்கு. 55 லட்சத்துக்குள்ள, 50லேருந்து 55 லட்சத்துக்குள்ள நம்ம வீடே கட்டி முடிச்சிடலாம். இந்த பட்ஜெட்டில் நமக்கு இந்த இடத்துல வீடு அமையாது. இவ்வளோ பெரிய இடத்துல இது முன்னாடி ஒரு வீடு, அடுத்த நாலாவது வீடாக நமக்கு அமையுது. இது இப்படி ஸ்ட்ரைட்டாக போய் ரைட்டில் கட் பண்ணால் ஸ்டேட் பேங்க் காலனி வந்துடும். ஸோ கம்மியான பட்ஜெட்டில் வந்திருக்கு. விருப்பம் கான்டாக்ட் பண்ணுங்க. இந்த மாதிரி பட்ஜெட்டில் நமக்கு கிடைக்காது. இந்த பிளாட் வந்து வடக்கு பார்த்த மாதிரி அமைஞ்சிருக்கு. கம்மியான விலையில் வாங்கலாம். விருப்பம் கான்டாக்ட் பண்ணுங்க. Thank you for Trichy property.